அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று அறுபத்தி ஒன்று. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். பத்து புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திகநாத் சுவாமி நாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சந்திக சுவாமிநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.